ஒரு சிறிய ஊரில் பிறந்தவன் அருண். காலணி கூட இல்லாமல் கஷ்டப்பட்டவன். சாலையோரம் நடந்துட்டு மழையில் நனைந்துட்டு பள்ளிக்கூடம் போனவன். அப்பா கூலி வேலை, அம்மா வீட்டு வேலைக்கு போவாங்க. அடிக்கடி பள்ளிக்கட்டணம் கூட கட்ட முடியாம நாளைக்கே கட்டிட்டு வான்னு சொல்லி அனுப்புவாங்க. ஆனா அந்த பையனோ மனசுக்குள்ள ஒரு கனவு, நல்ல நிலையில் ஒருத்தனாக நிலைக்கணும். அந்த கனவுலதான் வாழ்ந்துட்டிருந்தப்பவே ஒரு நாள் நண்பன் சதீஷ் அவனிடம் சொன்னான், உன்ன பார்த்தாலே நீ ஒரு நாள் பெரிய ஆளா ஆவேன்னு நம்புறேன். அந்த வார்த்தை அருணுக்கு பெரிய பலத்தை கொடுத்தது. அதுக்கப்புறம் அருண் வாழ்க்கையை மாற்ற ஆரம்பிச்சான். ராத்திரி தெருவிளக்கு கீழே தங்கி படிச்சான். பகலில் வேலை, டெலிவரி பாய், ஹோட்டல் வேலையெல்லாம் பண்ணினான். ஒவ்வொரு நாளும் போராடி கனவுக்கு இன்னொரு அடி அருகில் வந்தான். நிறைய வேலை நிராகரிக்கப்பட்டது. உனக்கு ஆங்கிலம் வரவில்லை, திறமை இல்லை என்றெல்லாம் சொன்னாங்க. அதுக்குள்ளேயே பத்து வருடங்கள் ஓடிவிட்டது. அந்த பையன் பீஸ் கட்ட முடியாம கதவுக்குள்ள நின்னவனே இன்று ஒரு பெரிய நிறுவனத்தின் இன் தலைமை அதிகாரி. மாசுபட்ட சட்டை இல்ல, இப்ப பளிச்சென கூடிய உடை. நிறுவனம் கிழக்கு நோக்கி இருக்கு. அந்த சூரியனோ அவனைப் போலவே நாள்தோறும் உயருது. ஒரு நாள் அவன் தொலைபேசி எடுத்தான். பழைய நண்பன் சதீஷிடம் செய்தி ஒன்றை அனுப்பினான். நீயே முதலில் என்னை நம்புனா நண்பா, இப்ப என் வாழ்க்கையிலே நீதான் இந்த வாய்ப்பு கிடைக்க காரணம். பணம் இல்லாம வளர்ந்திருக்கலாம், ஆனா நம்பிக்கையில்லாம வாழ்க்கையே முடியாது என் நண்பா.